மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கான ஒரு சிறப்பான பதிவு. இந்த பதிவை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் பார்த்து பயனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். தேடி வரும் பொற்காலம். ஆம், நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு பொற்காலம்தான். ஆடி மாதம் முடிவதற்குள் நிச்சயம் இது உங்களுக்கு நடந்தே தீரும். எப்படி இப்படி உறுதியாக சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? ஆம், இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு 100க்கு 100% லாபமும் அனுகூலத்தையும் தரக்கூடியதாக அமையும். இதை நிச்சயம் நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள், அதாவது குறிப்பாக குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இணைந்து இருப்பது என்பது ஒரு மிக மிக அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான, பூர்வ புண்ணிய சம்பந்தமான பலன்கள், பாக்கியங்கள் அனைத்தும் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். இதுவரை பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது அனைத்தும் நீங்கி நிச்சயமாக அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான லாபம் என்பது உங்களை தேடி வரக்கூடிய நேரம்தான் இந்த நேரம். மகர ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமான குருவும் செவ்வாயும் இப்பொழுது இணைந்துள்ள இடமானது மகர ராசிக்காரர்களுக்கு யோகக்காரகனான சுக்கிர பகவானுடைய இடத்தில். அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள், நில பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள், கடன், எப்பேற்பட்ட கடன், தீராத கடனாக இருந்தாலும் அது நிச்சயமாக அடைக்கக்கூடிய நேரம்தான் இந்த நேரம். அந்த தீராத கடனுக்கு ஒரு தீர்வு என்பது இந்த குரு செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனான சனி பகவான் இப்பொழுது தற்சமயம் கும்பராசி, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் வக்கரகதியில் உள்ள இந்த நேரத்தில் நிச்சயமாக இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், நிலப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நேரம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய புகழ், அந்தஸ்து அனைத்தும் உயர்ந்து நீங்கள் உச்சத்தின், அதாவது புகழினுடைய உச்சத்தை தொடும் நேரம். இதுவரை யாரெல்லாம் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்தை கெடுத்தார்களோ அவர்களுடைய கண் முன்னே நீங்கள் வளர்ந்து உயர்ந்து உச்சத்தை தொடக்கூடிய நேரம்தான் இந்த நேரம். நிச்சயமாக இது இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் நடந்தே தீரும். அது மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இதுவரை இருந்த மனஸ்தாபங்கள், வருத்தங்கள் அனைத்தும் நீரும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக ஒரு சுபகாரியங்கள் என்பது நடந்தே தீரும். குரு செவ்வாய் இணைந்து மகர ராசிக்காரர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம், யோகம் என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல படிப்பில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சுபகாரியங்கள் என்பது நிச்சயமாக 100க்கு 100% நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொற்காலம்தான் இது. அதனால்தான் தேடி வரும் பொற்காலம் என்று தலைப்பில் கொடுத்துள்ளேன். மேலும் இதுவரை உங்களை உதாசீனம் செய்த உறவுகள், விட்டு பிரிந்த உறவுகள், நண்பர்கள் அனைவரும் உங்களை தேடி தானாக தேடி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை தவிர்ப்பதும் ஏற்பதும் யோசித்து நிச்சயமாக எச்சரிக்கையுடன் முடிவெடுக்க வேண்டிய நேரம்தான் இது. இதுவரை இருந்து வந்த தடைகள், குறிப்பாக கல்வி தடை ஏதாவது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ இருந்தால் அது அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த நேரம். உங்களுடைய படிப்பிற்கேற்ற தொழில், வியாபாரம், பதவி உயர்வு என்பது நிச்சயமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த நேரம். செவ்வாயினுடைய பார்வையானது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வீரத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். தற்சமயம் கோச்சாரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை மகர ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடமான சிம்ம ராசியில் அமைகிறது. இந்த சமயத்தில் நிச்சயமாக அரசு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் என்பது நிச்சயம் அமையும். அரசாங்க விஷயங்களில் இதுவரை நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நடக்காத விஷயங்கள் அனைத்தும் இப்பொழுது நல்லபடியாக நடந்து அதில் உங்களுக்கு வெற்றி என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் வழக்கு, கோர்ட்டு, கேஸு இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் நிச்சயம் உங்கள் பக்கம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி என்பது நிச்சயமாக உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலியமாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு லாபம் என்பது உண்டாகும். லாபம் என்றால் ஏதாவது இதுவரை விற்காத இடங்கள், நிலங்கள், சொத்து இவற்றில் உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நிச்சயமாக லாபம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த நேரம். அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் அமைகிறது. இந்த லாபஸ்தானத்தில் செவ்வாயினுடைய பார்வையினுடன் இணைந்து குரு பகவானுடைய பார்வையும் அமைகிறது. இதனால் நிச்சயமாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு என்பது நிச்சயமாக உண்டாகும். இதுவரை நீங்கள் முயற்சி செய்து விற்காத இடம், சொத்து இவற்றில் நல்ல லாபம், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல லாபத்திற்கு விற்பனை செய்து உங்களுக்கு நல்ல லாபம் மற்றும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். தொழில் வியாபாரத்தில் இடமாற்றம் அது நீங்கள் எதிர்பாராத வகையில் நிச்சயம் நல்ல லாபத்துடன் அமையும்.
மகர ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவானுடைய பார்வை தற்சமயம் அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது அதற்கு அற்புதமான ஆற்றலும் அற்புதமான பலன்களும் அனுகூலங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த நேரம். அடுத்து செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வையானது மகர ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் அமையக்கூடிய இந்த நேரத்தில் திடீர் பிரயாணம் என்பது அமையும். அப்படிப்பட்ட திடீர் பிரயாணங்களினால் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக தான் அது அமையும். மேலும் செவ்வாய் பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதுவரை நீங்கள் இடம், வீடு, நிலம் இவற்றை அடமானம் வைத்திருந்தீர்கள் என்றால் அதை மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இதுவரை அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாமல் இருந்த சூழ்நிலை மாறி அந்த நகைகளை, அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் என்பது நிச்சயம் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் தற்சமயம் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் என்பது உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தற்சமயம் குருவும் செவ்வாய் பகவானும் இணைந்து அமைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரை பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக அதை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக ஒரு அற்புதமான நேரமாக இது அமையும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய 3 விஷயங்கள். முதலாவதாக பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை யோசித்து நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்கர நிலையில் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் யாருடனும் தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக நீங்கள் போகக்கூடாது. அக்கம் பக்கத்தினருடன் நீங்கள் எந்தவித வாக்குவாதத்திலும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் யாருக்கும் தேவையில்லாத ஒரு வாக்குறுதிகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பதும், நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை முழுவதுமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் யார் எதை சொன்னாலும் அதை உடனே முழுவதுமாக நீங்கள் நம்பிவிடாமல் சற்று நிதானமாக யோசித்து ஆராய்ந்து அதில் உள்ள உண்மைத்தன்மையினை நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும்.
மகர ராசிக்காரர்கள் இந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக இந்த காலம் உங்களுக்கு ஒரு தேடி வரும் பொற்காலமாக, ஒரு அற்புதமான அனுகூலங்களை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அன்பு நேயர்களே, இது போன்ற பயனுள்ள பதிவை தொடர்ந்து கேட்பதற்கு இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து ஆதரவு அளிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.